இன்னைக்கு எந்த தவறு செய்தாலும் மக்கள் மந்திரியா இருந்தாலும் தப்பிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் மோடி ஐயா. அதனால திமுகவுக்கு ஒரு ஆப்பு இருக்கு. அந்த ஆப்பு இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தவறு செய்த அத்துணை பேர் யாராலும் தவறு செஞ்சாங்களோ, ஆட்சியில துஷ்பிரயோகம் பண்ணாங்களோ, ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி லஞ்ச ஊழல் இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கிற ஒரு ஆட்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இருக்கு. 5 ஆண்டுகள் கழித்து சு வெங்கடேசன் இங்கே மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு வந்திருக்கார். மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்கு இவர் என்ன செஞ்சாரு? 5 வருஷம் நான் பாராளுமன்றத்தில் போய் போராடினேன்னு சொல்றார். போராடுறதுக்கு ஏங்க பாராளுமன்றத்துக்கு போகணும்? மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்தே போராடலாம், ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்தே போராடலாம். பாராளுமன்ற போராடுற இடம் இல்லை வெங்கடேசன். மக்கள் கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டு வந்து கொட்டுகிற இடம் நான் பாராளுமன்றம். அது போராடுற இடம் இல்லை. அங்க போய் ஏன் போராடணும்? உங்களால செய்ய முடியலன்னா ஒதுங்கிக்கங்க. bjp MP வந்து அதை செய்து தருவார் என்று மக்களுக்கு சொல்லத்தான் நாங்கள் இங்க வந்து. மத்தியில நரேந்திர மோடி 400 சீட்டுல வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கும் போது மதுரையினுடைய எம்பியும் bjp எம்பியாக இருப்பார் என்பதை நாம் மக்களுக்கு சொல்வதற்காகத்தான் இங்க வந்திருக்கோம். அப்பதான் மதுரைக்கு வேண்டியது நடக்கும், அப்பதான் மதுரைக்கு நல்லது நடக்கும். இவங்க அங்கே போய் டெல்லியில போய் என்ன செய்ய போறாங்க? வெளிநடப்பு பண்ண போறாங்க, பாராளுமன்றத்துல காட்டு கூச்சல் போட போறாங்க, கேன்டீன்ல போய் போண்டா வடை சாப்பிட போறாங்க. அதுக்குதான் இங்கேயே இருக்க கௌரி ஹோட்டல் இருக்கு, இந்த போண்டா இங்கேயே சாப்பிடலாம். அதிமுக ஒரு வேட்பாளர் நிறுத்திருக்காங்க, டாக்டர் சரவணன். அவர் பேரே பத்திரிகையில போடுறான், சர்வ கட்சி சரவணன் போடுறான். அவர் எந்த கட்சியில இருக்காருன்னு அவருக்கே பல சமயம் மறந்து போகுதுன்னு சொல்றாங்க. நான் அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இந்த தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அவர் உங்க கட்சியில பத்திரமா வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேர்தல் முடிகிறதுக்குள்ளே வேற கட்சிக்கு போயிடுவார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் மேடையிலே கட்சி மாறுகிற வல்லமை வாய்ந்த தலைவர் டாக்டர் சரவணன் தான். ஆனா அவர்கிட்ட ஒரு வசதி இருக்கு, அவர் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாம், கலெக்டர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாம் என்கிற அளவுக்கு அத்தனை கட்சியும் பார்த்துட்டார். எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இவர் நமக்கான ஒரு அரசியல் தலைவராக இருப்பார் என்று எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? அதனால இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஐயா நரேந்திர மோடியின் பெயரை சுமந்து கொண்டு இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த 20 நாட்கள் வீடு வீடாக வீதி வீதியாக தாமரைக்கு வாக்கு கேட்க இருக்கிறார்கள். நாம் தாமரை சின்னத்துல வாக்களிக்கணும். ஐயா நரேந்திர மோடி பிரதமர் ஆவதற்காக நாம் வாக்களிக்கணும். நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல், இது உள்ளாட்சி தேர்தல் இல்லை, சட்டமன்ற தேர்தல் இல்லை, யார் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கவுன்சிலர் என்கிறதுக்கான தேர்தல் இல்லை, இது யார் பிரதமர் என்பதை தீர்மானிக்கிற தேர்தல். அந்த தேர்தலில் மோடி தான் பிரதமர் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். அப்படி மோடி பிரதமராக வரும்போது இந்த பொற்றாமரை நகரில் பாரதிய ஜனதா கட்சியின் நற்றாமரையும் மலர்ந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு போக வேண்டும். அதற்காக நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய். ஸ்ரீராம்.